நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அது மட்டுமல்லாது கரூர் மாநகரில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் காண முடிகிறது. இவை தவிர்த்து தென்கோடி கடலோர மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில், அதாங்க மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளத் தொடங்கி இருக்கிறது. இந்த விஷயங்களை நம்மால் காரைக்கால் ரேடார் படத்தை பயன்படுத்தியோ சென்னை வானிலை ஆய்வு மைய ரேடார் படத்தை பயன்படுத்தியோ தெரிந்து கொள்ள இயலாது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் அதற்காக தான் நம்ம செயற்கைக்கோள் படங்களையும் உற்று நோக்கிறோம். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான நிகழ்நேர தகவல்களை இந்த காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அது மட்டுமல்லாது இந்த தென்கோடி மாவட்டங்களுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் நாம் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த மழை மேகங்களின் தாக்கத்தினால தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. தென் கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக தென்கோடி கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மழை மேகங்களினுடைய உக்கிரத்தை நம்மளால் பார்க்க முடிகிறது செயற்கைக்கோள் படங்களில். அது என்ன பண்ணுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நிகழ்நேரத்தை பொறுத்த வரையில் இன்றைக்கு தேதியை முதல்ல நான் பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதிங்கிறத விட இன்றைக்கு நேரம் என்பது இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு. இப்பொழுது நேரம் அதிகாலை 10 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:10 மணியாகிறது என்பதை போல கூட சொல்லலாம். இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 17/8/2024. நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 10 நிமிடங்கள் மட்டும்தான். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படத்தை நாம் உற்று நோக்குகையில் இந்த ரேடார் படம் வந்து இரவு ஒரு, அதாவது 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டில் இரவு ஒரு 11:55 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படம். அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமே ஆனால் சேலம் இளம்பிள்ளை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சேலம் மாநகரில் கூட ஹஸ்தாம்பட்டி, அரிசிப்பாளையம், நெய்க்காரப்பட்டி மற்றும் டால்மியாவை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், டான்மார்க் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து அட்டாயம்பட்டி மற்றும் இளம்பிள்ளை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும், தாரமங்கலம் சேலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், ஓமலூர் சேலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள் என பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாகவே மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் ஏற்காடுக்கு மிக நெருக்கத்தில் இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏற்காடு சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக தான் போகுது. சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகளே இருக்குது. இப்போ இதுவரையில் கூட பார்த்திங்கனாக்கா சந்தியூர் மாதிரியான பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நமக்கு வந்து தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாது நாமக்கல் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இது வந்து ஆட்டோமேட்டிக் ரெயின் காஜில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். அங்கே பார்த்தீங்கன்னா 32 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் வந்து கிடச்சிருக்கு. அஃபிஷியல் ரெயின் காஜில் நாமக்கல் மெயின் ஸ்டேஷனில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு வந்து காலை நேர மழை அளவுகள் பட்டியல் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து வெளியான பிறகு தெள்ள தெளிவாக தெரிய வரும். இவை போக கரூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், அதே போல் புதூர்பட்டி கரூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், மான்மங்கலம் சுற்று வட்டார பகுதிகள், வாங்கல் சுற்று வட்டார பகுதிகள், நீரூர் சுற்று வட்டார பகுதிகள், பஞ்சமாதேவி சுற்று வட்டார பகுதிகள், சோமூர் சுற்று வட்டார பகுதிகள், புலியூர் சுற்று வட்டார பகுதிகள், வேங்கடபுரம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் கரூர் மாநகரை ஒட்டியும் சரி, கரூர் மாநகரை சுற்றிலும் சரி மிக பரவலாக மழை மேகங்களானது தென்படுகிறது. அப்புறம் வேடன் சந்தூரில் ஓரளவிற்கு மழை பதிவானதாக நண்பர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணியிருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட 8 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக வேடன் சந்தூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேருந்து கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் நமக்கு தெரியப்படுத்துகிறது. இவை போக கரூர் மாவட்டத்தில் பாளையம், குஜிலியம்பாறை, அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து பூசாரிப்பட்டி சுற்று வட்டார பகுதி, ஸோ இது பார்த்திங்கனாக்கா மணப்பாறைக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான மணப்பாறைக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கில் இல்லை வடமேற்கு திசையில் இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த பூசாரிப்பட்டி சுற்று வட்டார பகுதி. இந்த மழை மேகங்கள் மேலும் நகர்ந்து கண்டிப்பாக முசிறி மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் மணப்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இவைகள் மட்டுமல்லாது திண்டுக்கல் சின்னாலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மதுரை மாநகரினுடைய சில இடங்களிலும் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மதுரை ஒத்தக்கடை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை புளியங்குளம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமையால் குண்டடம் அருகில் மேட்டுக்கடை மற்றும் குண்டடம் இதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் ஒரு சில இடங்களிலும், அதே போல் சென்னிமலை விஜயமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், இல்லை பெருந்துறை சென்னிமலை விஜயமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய இதற்கு இடையே இருக்கக்கூடிய சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இவை போக பெண்ணாகரம் அருகில் பெண்ணாகரம் தருமபுரி இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையில் பெண்ணாகரத்துக்கு மிக நெருக்கத்தில் பாப்பாரப்பட்டி அருகில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்புறம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலலாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுன்னு சொன்னீங்களே, எந்த பகுதின்னு கேட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட மரண்டல்லிக்கு அருகில், மரண்டல்லிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் மெட்டுமுகிலலம் மற்றும் பெட்டமுகிலலம் மற்றும் மரண்டல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பெட்டமுகிலலம் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ராயக்கோட்டைக்கு கொஞ்சம் தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் தான் இவைகள்லாம். ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கிறது. இவை போக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் தேனி மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேரள மாநில பகுதி இருக்குது இல்லையா, அங்கே மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதை உங்களால் அந்த செயற்கைக்கோள் காணொலியில் பார்க்க முடியுதா இல்லையான்னு எனக்கு வந்து தெரியல. பட் நம்ம வந்து ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி பார்க்கும்போதும் சரி, குறிப்பாக நம்ம கொச்சி மற்றும் திருவனந்தபுரம் ரேடார் இமேஜஸை பேஸ் செய்து நாம் பார்க்கும் பொழுதும் தேனி மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியுது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் அங்கங்கே மழை பதிவாக இருக்கிறது. இப்பொழுது டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறிது சிறிதாக சிறிய அளவிலான மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தென்படுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், கிழக்கு திசை காற்றும் உள்ள ஊடுருவுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மழை மேகங்கள் கடலோர பகுதிகளில் திடீரென லேசான மழையை பதிவு செய்ததென்றால் அதிகாலை நேரத்தில் அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய நேரத்தில் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்தில், காரைக்கால் மாவட்டத்தின் சில இடங்களில், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் சில இடங்களில், கடலூர் மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ அந்த மழை வந்து ஒரு ரொம்ப பெரிய அளவிலான ஒரு மேசிவான ரெயின்ஃபால்னு நம்மளால் சொல்ல முடியாது. வால்பாறைக்கு மிக நெருக்கத்தில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் ஓரளவிற்கு மழையானது இன்று பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஈரோடு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 0.5 mm அப்படிங்கிற மாதிரி இங்கே டேட்டாஸ் இருக்குது. பட் அது எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரில. நீங்கள் யாராவது ஈரோட்டில் இருந்தீங்கனாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கங்க. அது நிச்சயமாக எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் தான் இருக்கும். எப்போக நாமக்கல் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இப்போ பதிவாக இருக்கக்கூடிய அந்த 32 மில்லிமீட்டர் அளவு மழை தான் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக படுது. ஏன்னா நான் ரேடாரில் பெருசாக அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒருவேளை அப்போ பதிவாகும்போது நான் பார்க்காம இருந்திருப்பேன். ஏன்னா மோகனூரில் நல்ல மழை மேகங்கள் பதிவாகி இருந்தது. அதே போல் நம்ம கரூர் சுற்று வட்டார பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறத நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள இயல்கிறது. ஸோ வேறு சில பகுதிகளின் மழை அளவுகளும் கிடைக்க வரும். நத்தம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 7 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ இந்த காலகட்டத்தில் நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். ஸோ பெட்டராக கிடைச்சா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்வோம். இல்லைன்னா அடுத்த நாளுக்காக வெயிட் பண்ணுவோம். ஏன்னா வெப்பசலன மழை தானே, அது வந்து ஒரு நாள் நம்மளுக்கு வந்து சோதனை கொடுத்துச்சுனாக்கா இன்னொரு நாள் நிச்சயமாக நமக்கு வந்து பலன் வந்து வழங்கும். அதுதான் வெப்பசலன மழையினுடைய இயல்பு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தது தான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழையினுடைய அந்த தாக்கமானது மெல்ல மெல்ல கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு கட்டத்தில் பருவமழை மீண்டும் தீவிரமடைய தான் போகுது, அதில் மாற்றங்கள் இருக்க போகிறது கிடையாது. பட் இந்த கேப்போடைய அந்த லென்த்தை நீங்கள் பாருங்கள். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்த பின்பு இந்த இடைவெளி காலகட்டம், இந்த பிரேக் மான்சூன் காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரொம்ப லென்த்தியாக இருக்குது. இதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா? கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக இப்பொழுது உட்பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த அளவிற்கு கேப் வந்து இதற்கு முந்தைய ஆண்டெல்லாம் கிடச்சிதான்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த அளவிற்கு கேப் கிடச்சிருக்கிறதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். சரி, தென்மேற்கு பருவமழை மீண்டும் எப்படி இருந்தாலும் தீவிரமடையும். அதன் பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது உட்பகுதிகளில் வெப்பசலன மழை இன்னும் பெட்டராக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் நம்ம எப்படியும் வந்து மழை அளவுகள் பட்டியலை பிற்பகல் நேரத்தில் பதிவு பண்ணுவோம். இவை போக வேறு சில விஷயங்களையும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இந்த அளவிற்கு வந்து ஒரு தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு இந்த கேப்புங்கிறது, இந்த மான்சூன் இடைவெளி என்பது அதிகமாக இருப்பதாக தான் நான் வந்து கருதுகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது விஷயங்கள் தோணுச்சுன்னா அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்கள் பகுதி நிலவரத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.